சொல்லாம சொல்லுறாடி உன் தாயி, புரியுதா சொல்றது? உன் குலத்துல பிறந்த பாலகனுக்கு கண்டம் ஒண்ணு வரப்போகுது. உன் மனையில முழுமையா இடம் விடல. உன் மண்ணை எடுத்துட்டு வா வாடி.
நீ எங்க போய் தங்கனாலும்
உன் பாதத்துல செஞ்சதா உன் உச்சியில செஞ்சதா உனக்கு எந்த இடத்துல செஞ்சது?
செஞ்சிருக்காங்கன்னு தெரியணும்ல.
செஞ்சது எப்படின்னு தெரியணும்.
செய்வினையில அகப்பட்டு இருக்குது உன் குடும்பம். 8 திசைக்கு 8 கட்டு போட்டு உன் வீட்டுக்குள்ள நிம்மதி கிடையாது, சந்தோஷம் கிடையாது, குடும்ப வாழ்க்கை பேருக்கு நடக்குது.
இந்த அடுத்த அமாவாசைக்கு வரலாமாம்மா?
உன் மனையில இருக்கிற அத்தனையும் என்னால விளக்கமா சொல்ல முடியல. செய்வினையால பாதிக்கப்பட்டு இருக்குன்னு சொன்ன. நீ வசிக்கிற இடத்துல எடுத்துட்டு வாடி.
வாடகை வீட்டுக்கு
உன் வீட்டுக்குள்ள குதிரமாகப்பட்டது சிந்தி கிடக்குது. 8 திசையிலையும் கட்டு போட்டு வச்சிருக்குது. மனையில சுத்தம் இல்ல, மனசுல சுகம் இல்ல, சந்தோஷம் இல்லைன்னு சொன்ன.
நல்ல
இது ஏன் வாக்கு இல்லடி, அத்தனையும் அவ கொடுக்க சொன்ன வாக்கு.
உங்கள் குலதெய்வம் கும்பிட்றீங்க பேர், அந்த குலதெய்வம் கொடுக்க சொன்ன வாக்கு.
15 நாளைக்கும் நீ வசிக்கக்கூடிய வீட்டுல பூஜை அறையில வை. 15 நாள் கழிச்சு அந்த குங்குமத்தோட இந்த கனியை எடுத்துட்டு வாடி.
அங்கே அங்காளம்மா இது தில்லைக்காளி. அதான் சொல்கிறோம்.
எழுந்து கும்பிட்டு போடி.
அங்கே வந்து
உன் வீட்டை சுத்தி நெருப்பா எரியுதடி. ஒவ்வொரு நாளும் நெருப்பு குளத்துல தத்தளிக்கிற மாதிரி தத்தளிக்கிறா. இந்த வாழ்க்கை எதுக்குன்னு நினைச்சுக்கிட்டு துடிக்கிறா.
அதுக்கு தான் நான் தெரியும்.
கையில கொடுத்ததுக்கு அழடி.
ஆ
கொஞ்சம் மூடி குலதெய்வம் பேர் சொல்லு.
உன் குலதெய்வம் பேரை சொல்லு.
ஆ
எல்ல மாதிரி நிக்கிறாளடி. 3 முக்கண்ணனும் 7 ராஜகனியும் உன் பாதத்தை சுத்தி 3 ஆத்து தும்முட்டியும் உச்சியில இருந்து பாதம் வரைக்கும் இறக்கி பலி கொடுத்து 4 திசைக்கு வீசி தலையோட தண்ணி ஊத்தி 3 அடி முன்ன வச்சு ஒதுங்கி நடந்து போகணும்டி. உன் இடுப்புக்கும் கீழே தொட முதல்ல பாத எரிச்சலும் மூட்டுக்கு மூட்டு வலியும் நடுமுதுகுல ஏறி யாரோ நின்று உழுக்கிற மாதிரி இருக்கும். 4 முனை வீதி, தேர் நிற்கும் வீதி, திரும்ப தெரு தடுமாறும், சக்கரம் உருள்ற மாதிரி அவ உடம்புல உருண்டுக்குன்னு இருக்குடா.
ஆ ம் ம் ஆ ஆ ஆ ஆ சரி அம்மா.
இறக்கி தரேன், இதை உள்ளுக்கு குடி, பாரத்தை குறைக்கிறேன்.
ஆ
நீ கேட்டு வந்த காரியமாகப்பட்டது 3 மாத காலம் தாமதப்படுமடா.
ம்
அங்கத்துல பிணி இருக்கு அவளுக்கு.
ம்
இன்னும் 3 மாத காலம் அவளுக்கு நேரம் சரியில்லாம இருக்கு.
ம் ம்
நேரங்காலத்தை கூட்டி தரேன்.
ம்
அச்சாரத்துல நிக்குதடா.
ம்
உன் குலதெய்வத்துக்கு
ஆ
3 ராஜகனிய
ம்
உதரம் தடவி
ம்
அப்படி காவை கொடுத்துட்டு
ம்
வாழ்க்கையாகப்பட்டது நல்ல நிலைமையிலையும் தடங்களும் இல்லாமலும் கைகூடி வரணும்னு சொல்லி அவளை மனசார நினைச்சு
ம் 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 ம்
கீழ் நோக்கி போடா. கீழ் நோக்கும் திசையில பலன் இருக்கு.
ம் ம்
உனக்கு மேல் நோக்கின திசையில பலன் இருக்கு.
ம்
2 திசையிலையும் அதிகாரம் கொடுக்கறேன்.
ம்
ஒரு மாப்பிள்ளை வரமாகப்பட்டது வந்துகிட்டு இருக்குது.
ம்
3 மாத காலம் கழிச்சு அவளுக்கு தரேன்டா. அங்கத்துல பிணி இருக்குடா, அவளுக்கு பிணியை நீக்கணும்.
ம்.
மருத்துவ செலவுக்கு போகலாமாம்மா? மருத்துவம் பார்க்கலாமா? இல்லை நாட்டு மருந்து ஏதாவது சாப்பிட்லாமா?
3 வருஷ காலமாக ஆகுது. பெரிய பொண்ணுக்கு ஒன்றும் இல்லை சாமி. வயிறு வயிற்றுல ஒன்றும் பூச்சி புள்ளி. அதனால் இங்கே தான் உன் காலடியில் வந்து வேண்டுறேன்.
இருக்கிற எல்லா இடத்துல.
இல்லை ஒரு சின்ன பொண்ணுக்கு படி அளந்துச்சு, ரெண்டு பொண்ணு 3 வருஷ காலமாக ஒரு பெரிய பொண்ணு ஒன்றும் இல்லை ஐயா. அதனால தான்.
எல்லை மாதிரி இருக்க சொல்றா,
ஆ இப்போ அவங்க இருக்கிற இடத்த விட்டு எல்லை மாறி இருக்கணுமா?
எல்லை மாதிரி இருக்கணும்.
ம்
3 மாத காலம் கழிச்ச பிறகு எல்லாமும் கூட்டி தரேன்.
ம் சரி,
அங்கத்துல பிணி இருக்கு, அங்கத்துல பிணி இருக்குன்னு சொன்னது புரியலையா?
புரியுது புரியுது சார்.
அவ அடி வயிற்றுல பிரச்சனை இருக்கு,
ம் ஆமாம்.
வைத்திய முறையில சரி செய்யணும்டா.
ஆ சரி சார்.
கொடுக்கறேன்.
ம்
அப்படி அவளுக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்தா எனக்கு என்ன செய்வ?
ம். மனத்திருத்தி அது கையால் அது அது பிள்ளைய கொண்டாந்து காலடியில் போட்டு அது அது கையால் என்னவோ அதுக்கு திருவிழா நடக்கும்போது அது குழந்தைய கொண்டாந்து கரைச்சி அது கையால் அதுக்கு ஏதாவது காணிக்கை அது அது கையில் உள்ளது செய்யணும் சார்.
வெள்ளிக்கிழமையில என் சன்னதிக்கு வாடா.
சரி.
நான் கொடுக்கக்கூடிய பொருளாகப்பட்டது
ஆ.
எந்த ஒரு தடையும் இல்லாமல் அவளுக்கு பரிபூரணமாக போய் சேரணும்.
ம். சரி, தான் இடமா இருக்குது.
3 மாத காலம் பொருடி.
சரி சாமி, சரி சாமி. நான் இருக்கிற ஆலயம் நல்ல மாதிரியா இருக்குதா சாமி?
ஒரு வருஷ காலமாக அவள் வாழ்க்கை சரியில்லாமல் போய்கிட்டு இருக்கு.
ம்.
இன்னும் கொஞ்ச காலம் பொறு.
ம். சரி.
நான் கொடுக்குற பொருளை எடுத்துட்டு போ, பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன்.
ம். சரி சாமி, சரி. நான் இருக்கிற ஆலயம் நல்ல மாதிரியா இருக்கிறேன்னா அந்த ஆலயத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லையா? நல்ல மாதிரியா இருக்கிறேன்னா நல்ல மாதிரியா நான் இருக்கிற ஆலயம் இருக்கிறேன்ல.
மனையில் எந்த தோஷமும் இல்லைடா.
சரி சாமி.
கண் திருஷ்டி கூடுது.
ம்.
தலைச்சம்புள்ளைய தொங்க விடு. வெள்ளி வேலையில வாடா என்கிட்ட.
வரேன் சாமி. நடு பொண்ணு ஒன்று சுகந்தின்னு, அது ராசி பழத்துக்கு ஏதாவது அதுக்கு வயிற்று புத்திரதானம் ஏதாவது எப்போ இருக்கும் சாமி? மனக்கவலையாக இருக்குது சாமி.
ஒரு பாகத்துக்கு வினையா இருக்கிறேன்டா.
வெள்ளிக்கிழமை ஃபஸ்ட்டு முடிச்சிடு.
சரி சாமி, சரி. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரேன் சாமி, அந்த வரேன்.
யாருக்கா இருந்தாலும் ஒருத்திக்கு தான் அந்த பாகம்
ம். ஆ சரி.
முடி அதுக்கு அடுத்து அப்புறம் அந்த மாதிரி.
கொடுக்குறேன் போ.
சரி சார்.
ஒன்று ஒன்றா தான்மா பண்ண முடியும்.